இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற இந்த அழைப்பு அறைகூவல், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு தனி சமூகத்தையும் அழைத்து அல்லாஹ் தாலா அவனை பற்றி அவன் அறிமுகப்படுத்தவில்லை, அவனை வணங்கும்படி அல்லாஹ் தாலா அழைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய அழைப்பு அகிலத்தில் வாழக்கூடிய அத்தனை மக்களையும் அழைத்து சொல்லப்படக்கூடிய செய்தி. அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா முஸ்லிம்களை என்று அழைத்து நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்லுகின்ற வசனம் ஒன்றை கூட பார்க்க முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் மனிதர்களை என்று அழைக்கிறான். மனிதருக்கேற்ற மார்க்கம் இந்த மார்க்கம், மனிதன் பின்பற்றி ஆக வேண்டிய மார்க்கம். மனிதன் எங்கெல்லாம் வாழுகின்றானோ அங்கெல்லாம் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தாக வேண்டும். அத்தனை பேர்களுக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். சாதாரண அடிமட்ட தொண்டல்ல இருந்து ஆட்சி கட்டிலே அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை அத்தனை பேர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமை, ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமை. தாவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறார், யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹன் நாஸ், யா அய்யுஹல் முஸ்லிமூன் இல்ல, யா அய்யுஹல் மூமினூன் கிடையாது, யா அய்யுஹல் அரப் என்று சொல்லவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களுக்கான மெசேஜ் இந்த குர்ஆன், இந்த இஸ்லாம் மனிதர்களுக்கு நமக்குரியது என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மனிதர்களுக்கு, மற்ற மனிதர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த பணியிலே நாம் பின்தங்கியிருக்கிறோம். அல்லாஹ் மனிதர்களை அழைக்கிறான், யா அய்யுஹன் நாஸ் உபுது ரப்பக்கும் முல்ல அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இதுதான் அழைப்பு. இந்த அழைப்பு மனிதர்களுக்கான அழைப்பு. இதை புரிய வேண்டும். இளைஞர்களாகிய நீங்களும் புரிய வேண்டும். நமக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தால் போராது. இந்த செய்தியை உலகத்துக்கு நாம் பறைசாற்ற வேண்டும், பகிரங்கமாக சொல்ல வேண்டும். அதை பகிரங்கப்படுத்துகின்ற பொழுது ஏற்படுவது எப்படிப்பட்ட விளைவாக இருந்தாலும் சரிதான், அதை பற்றி நாம் கவலைப்பட போவதில்லை. இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் இதை பகிரங்கப்படுத்திய போது பயந்தார்களா? கவலைப்பட்டார்களா? அவர்களுக்கு இல்லாத அச்சுறுத்தல் நமக்கு வந்து விட்டதா? இல்லை. நாம் அழைக்க வேண்டும் அன்பு சகோதரர்களை. அல்லாஹ் தஆலா யா அய்யுஹன் நாஸ், அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழைத்து வர, நீங்கள் ஓம்புது ரப்பக்கும், உன்னுடைய ரப்பை நீ வணங்கு, உன்னை படைத்தவனை வணங்கு, உன் வாப்பாவை படைத்தவனை வணங்கு, உன் உம்மாவை படைத்தவனை வணங்கு, உன் மூதாதை படைத்தவனை வணங்கு, உலகத்துள்ள அத்தனை மனிதர்களையும் படைத்தவன் தான் உன்னுடைய ரப்பு என்று ரப்பை அறிமுகப்படுத்த வேண்டும் மனிதர்களுக்கு. அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய இந்த செய்தியை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதுதான் நமது பணி, அதுதான் நமது அழைப்பு பணி, அதுதான் நபிமார்கள் செய்த பணி.
அல்லாஹ் அறிமுகப்படுத்திக் கொண்டே போகிறான். அல்லதி ஹலக்கக்கும் அல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அல்லதி ஜஅல லக்கும் அல்-அர்த ஃபிராஷா வஸ்ஸமாஅ பினாஆ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ வஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும். அல்லாஹ்னா யார்? அல்லாஹ்னா யார்? இளைஞர்களே, இப்படி படியுங்க அல்லாஹ்வுடைய வல்லமையும் ஆற்றலையும். இதை எடுத்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். யாரும் எதிர்க்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய இந்த பண்புகளை ஒரு மனிதனுக்கு சொல்லி எந்த மனிதனாவது உங்களை எதிர்த்திருக்கானா? என்ன இது நான் பலருக்கும் சொல்லியிருக்கேன், என்ன யாரும் எதிர்க்கவில்லை. இந்த அல்லாஹ்வுடைய பண்புகளை சொல்லுகின்ற பொழுது யாரால் எதிர்க்க முடியும்? ஆனால் உன்னை படைச்சவனை வணங்க சொல்றேன்டா, இல்லை நீ கையால படைச்ச கல்லை மண்ணை வணங்காத. உன்னை எவன் படைத்தானோ, உனக்கு எவன் உயிர் கொடுத்தானோ அந்த இறைவனை நீ வணங்கு. அவன் தான் வானத்தை படைத்தவன். வானத்தை படைத்தவன் யாரு? நீ வணங்குகின்ற சாமியா? நீ வணங்குகின்ற சைத்தானா? நீ வணங்குகின்ற சிலையா? மனிதனா? செத்து போனவனா? அவனால் இதை இந்த பிரபஞ்சத்தை, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த வானத்தை பூமி அவனால் படைக்க முடியுமா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய வல்லமை எடுத்து சொல்லி அழையுங்கள். எந்த ஒருவன் அதை மறக்க மாட்டான். ஆனால் சொல்லாத குறை, அந்த மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றி எடுத்து சொல்லாத குறை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, இந்த அழைப்பு அகில உலகத்தாருக்கும் உள்ள அழைப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்துக்கு அனுப்பி வைத்தான் என்று சொன்னால் அவர்கள் அரபியர்களுக்கு மட்டுமா? அரபியால் உள்ள வாழு வாழுகின்ற மக்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு போங்கள் என்று அல்லாஹ் தஆலா அவர்களை அழைத்திருக்கிறான்? இல்லை. உமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரன் வ நதீரா. காஃபத்தன் லின்னாஸ், மனித சமூகம் ஒட்டுக்கும் அவர்கள் தான் தூதர். எப்படி அல்லாஹ்வை நீ இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் அவர்களுக்கு சொல்லுகிறோமோ அதை போன்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நீ வெற்றி பெற வேண்டுமானால் ஒப்பற்ற தலைவர் மனிதர் அகிலத்தின் அருள்கொடை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன்னுடைய தலைவராக, உன்னுடைய வாழ் வாழ்க்கை வழிகாட்டியாக நீ ஏத்தாக வேண்டும் மனிதா. அப்படி ஏற்றால்தான் உனக்கு வெற்றி. அவர் மட்டும்தான் தலைவர், அவர்தான் நமக்கு வழிகாட்டி, வேற எவனும் நமக்கு தலைவர் கிடையாது. யாருக்கு சொல்லணும்? நமக்கே இன்னும் சொல்லி முடிக்கல. நம்மளையே பலரும் அதை ஏற்க தயாரா இல்லை, அதற்கு மாற்றமாக வாழ்கிறார்கள். யாரை அழைப்பது? இந்த அழைப்பு பணி இன்றைக்கு அகிலத்தாருக்கு அழைக்க வேண்டும் என்று தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். இங்கே யாரையெல்லாமோ அழைக்க வேண்டியிருக்கிறது. இஸ்லாமிய பேர்தாங்கிகளை முதல்ல அழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கிறது. முஸ்லிம் என்று பெயரை வைத்திருக்கிறான், முஸ்லிம் என்று தன்னை சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வை புரியாமல் வாழ்கிறான்.
அல்லாஹ் எங்கிருக்கிறான்னு கேட்டால் சொல்ல தெரியவில்லை. இன்றைக்கு நிறைய கல்லூரிகளில் படிக்கின்ற இளைஞர்களுக்கு சொல்ல தெரியவில்லை. அல்லாஹ்வை எப்படி நம்ப வேண்டும் தெரியவில்லை. அல்லாஹ்வுடைய பண்பு என்ன தெரியவில்லை. இவர்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும் முதல்ல. இந்த மக்கள் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வை அவனை மட்டுமே வணங்க கடமைப்பட்டிருக்கின்ற இந்த சமூகம் இன்றைக்கு சமாதிகளுக்கும் செத்தவர்களையும் அவர்களை புனிதப்படுத்தி அவர்களை அழைத்து பிரார்த்தித்து வணங்கக்கூடிய மக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை அழைப்பதா? சாமி சைத்தானை வழங்குறானே, கடவுளனை வணங்குறானே, அவர்களை அழைப்பதா? யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கிறது இன்றைக்கு? அது நமக்குத்தான் அந்த கடமை. நம் மீது அத்தனை கடமை இருக்கிறது. எல்லாரையும் அழைக்கணும், இவரையும் அழைக்கணும், அவரையும் அழைக்கணும். எவரெல்லாம் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை விட்டு தூரத்தில் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் பேர்களையும் அழைக்க வேண்டிய பொறுப்பு, மகத்தான பொறுப்பு இருக்கிறது. கொஞ்ச நெஞ்ச பொறுப்பல்ல நமக்கு, கொஞ்ச நெஞ்ச, அவ்வளவு பேரையும் அழைக்க வேண்டும். நிறைய வேலை இருக்கிறது. தாவாவுடைய வேலை, தாவா தான் உயிர் நாடி. தாவாவின் மூலமாகத்தான், அழைப்பு பணியின் மூலமாகத்தான் நாம் புனிதம் பெறுகிறோம். எந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரிதான், அவருடைய அழைப்பு பணி பங்களிப்பு அவசியம் தேவை. முடிந்த அளவுக்கு அந்த அழைப்பு பணியை செய்ய வேண்டும், அழைக்க வேண்டும். அவருடைய நண்பனை அழைக்குங்கள், உன்னுடைய வகுப்பு தோழனை அழையுங்கள், உங்களுக்கு அண்டை வீட்டார்களை அழையுங்கள், உங்களோடு வியாபாரம் செய்யக்கூடியவர்களை அழையுங்கள், மாற்று கொள்கையில இருக்கக்கூடியவர்களை அழையுங்கள். அழைத்து அவனை நேர்வழிப்படுத்துவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதுதான் நாம் பெறக்கூடிய இன்பம், டேஸ்ட். நம் மூலமாக ஒருதன் நாம் பெற்ற இன்பம் அந்த வையகம் பெற வேண்டும். நாம் தெரிந்த அல்லாவை இன்னொரு சகோதரனும் அவன் தெரிந்து விட்டால் அதை மாதிரி ஒரு இன்பம், ஒரு சுகம் வேறு எதுவும் கிடையாது. காரணம், இந்த துனியாவிட பெரிய பாக்கியம் அதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள். நம் மூலமாக அசத்தியத்திலே இருக்கின்ற, இணை வைப்பிலே இருக்கின்ற, சமாதி வழிபாட்டிலே இருக்கின்ற, சிலைகளை வணங்குகின்ற அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு நேர்வழி நம்முடைய அழைப்பு பணியின் மூலமாக அவருக்கு கிடைத்து விடுவானால் அதுதான் இந்த உலகத்தை விட சிறந்த பாக்கியம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஆனால் எப்படிப்பட்ட மகத்துவம் மிக்கது இந்த அழைப்பு பணி, இந்த தாவா. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அகிலத்தின் அருள்குடையாக ரஹ்மத்துல் ஆலமீனாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க கொடுத்த சிறப்பு பெயரிலே முக்கியமான பெயர் தாய். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். தூதர் மட்டுமல்ல, அவர்கள் தாய் என்று அல்லாஹ் அழைக்கிறான். வதாயியன் இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்ற தாய், உலகத்தில் உலக சித்தின் பக்கம் அழைக்கின்ற தாய் அல்ல, உலக ஆசாபாசத்தின் பக்கம் அழைக்கின்ற தாய் அல்ல, அரசியல் கட்சியின் பக்கம் அழைக்கின்ற தாய் அல்ல, கண்டவனை ஆட்சியிலே கொண்டு வருவதற்காக வேண்டி அழைப்பு கொடுக்கின்ற அழைப்பு பணி அல்ல இன்னைக்கு நடக்கிறது. இன்னைக்கு எதுக்கு வேண்டி அழைக்கிறார்கள்? இன்னைக்கு இஸ்லாமிய இளைஞர்களை எதன் பக்கம் அழைக்கிறார்கள்?
அன்பு சோர்களை மிக கவலையாக இருக்கிறது. கண்டவனை கண்டவனுக்கு ஆட்சி கட்டிலே அமர்த்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இளைய தலைமுறைகளை கொடிபிடிக்க வைத்து அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அவர்தான் நம் சமூகத்துடைய பாதுகாவல், இவர்தான். வெட்கமில்லையா? சுபஹானல்லாஹ். யார் பாதுகாப்பது? நம்மை பாதுகாப்பது யார்? எங்கே ஈமான்? ஈமான் போய்விட்டது. இந்த வார்த்தையை சொல்லிவிடுவதன் காரணத்தினால் போய்விட்டது எல்லாம். திரும்ப தௌபா செய்ய வேண்டும். நிலைமை மாறிக்கொண்டே போகிறது. யாரை அழைப்பது? இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்க இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையிலே நம் மீது மகத்தான பொறுப்பும் கடமை இருக்கிறது. நாம் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கத்துடைய உண்மை தன்மையை உலகத்துக்கு பூரா பறைசாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நாளைக்கு அவர்களெல்லாம் நமக்கு எதிரியாக வருவார்கள். நாம் யாரெல்லாம் நம்ம கூட நண்பராக இருக்கிறானோ, நம் தோழனாக இருக்கிறான், நம்முடைய வியாபாரத்திலே பங்கு பெறுகிறான், நம்முடைய அண்டை வீட்டாளர் இருக்கிறான், எல்லாரும் எல்லா வகையிலும் பங்களிப்பு செய்கிறோம், கொடுக்கல் வாங்க செய்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அவனுக்கு நாம் பெ நாம் பெற்றிருக்கின்ற இந்த மார்க்கத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிவிடுகிறோம் தவறிவிடுகிறோம். அவனை அழைக்கவில்லை. குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது அவனுக்கு சொல்ல வேண்டும், நம்முடைய பொறுப்பு தீர்வதற்காக வேண்டி. அதை நாம் செய்யவில்லையானால் நிச்சயமாக நாளை மறுமையிலே அவன் நமக்கு எதிரியாக வருவான், நமக்கு எதிரியாக வருவான். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பாதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாஇனூன். அல்லாஹ் சொல்ற லானத்து, லானத்துக்குரியவர்களாக, அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்களாக ஒரு சாரார் ஆயிடுவார்கள். இந்த மார்க்கத்தை தெரிந்துவிட்டு அந்த மார்க்கம் தனக்கு மட்டும் போதும், அது நான் தெரிந்துவிட்டேன், சத்தியத்தை தன்னோடு வைத்துக் கொள்வேன் என்று இந்த சத்தியத்தை மக்கள் மத்தியிலே போட்டு உடைத்து அவர்களையும் சொல்லி அவர்களையும் அழைக்காமல் தனக்கென வைத்துக் கொண்டாரானால், இந்த சத்தியத்தை சொல்லாவிட்டால், மறைத்து விட்டால், ஹக்கை மறைத்து விட்டால் அவனுடைய கதி என்ன? மறுமையிலே வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவன். அல்லாஹ்வுடைய சாபம் மட்டும் அவனுக்கு அல்ல, யாரையெல்லாம் கூட இருந்துட்டு அவனை அழைக்காமல் விட்டானோ அவனை இவனுக்கு சபிப்பான், சாபம் போடுவான். யா அல்லாஹ், என் கூட இருந்தான், என் நண்பனா இருந்தான், என் கூட வியாபாரம் செய்தான், எனக்கு அண்டை வீட்டினா இருந்தான், எனக்கு சொல்லலையா அல்லாஹ், ஏன் சொல்ல, நீ அவனுக்கு ஒம்மீர் அவனுடைய சாபத்தை அவன் மீது போடு. அப்படிப்பட்ட நிலை தாவா. இந்த தாவாவின் மூலமாகத்தான் நாம் புனிதம் பெறுகிறோம். அது இல்லாட்டால் நமக்கு புனிதத்தன்மை கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் சொல்கிறான், குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர்.
சிறந்த சமூகம். நம்மெல்லாம் சிறந்த சமூகம் வேண்டுமானால் தாவாவின் மூலமாகத்தான் சிறந்த சமூகமாக ஆகிறோம். தாமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அதன் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த சமூகத்தை சிறப்புக்குரிய சமூகமாக ஆக்குகிறான். அதன் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் எல்லா மார்க்கத்தை விட மேலோங்கக்கூடிய மார்க்கமாக வரும். வேற எந்த மதத்திலும் நன்மையை ஏவுவது தீமையை தடுப்பது என்று எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒன்று மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் காலம் வரை உலகம் அழியாது. லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி மன்சூருன் இலா ஹக், சத்தியத்துக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரார் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இது மக்களுக்கு பறைசாத்த வேண்டும், உலக மக்களுக்கு பறைசாத்த வேண்டும் இந்த மார்க்கத்தை. இந்த மார்க்கம்தான் உண்மையான மார்க்கம் என்று சொல்லியாக வேண்டும். இந்த இஸ்லாம் மார்க்கம்தான் மேலோங்க வேண்டும். இந்த மார்க்கத்தை மேலோங்க செய்வது இந்த மார்க்கத்திலே இணைந்து இருக்கக்கூடியவர்கள். எப்படி மேலோங்கும்? சும்மா இருந்தா மேலோங்கி கொடுமா? அஞ்சு நேரம் பள்ளியில தொழுவிட்டு அதோட முடிச்சுட்டு போயிட்டான்பா? இல்லை, வீதியிலே போய் பிரச்சாரம் செய்ய வேண்டும். வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை. அல்லாஹ்வுடைய தூதர் கபீலா கபீலாவாக சென்றார்கள், குடும்பம் குடும்பமாக சென்றார்கள், வீடு வீடாக சென்று கதவு தட்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொன்னார்கள், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரான மார்க்கத்தை கொண்டு நேரிய வழியை கொண்டு அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறான். எதற்காக? தனக்கு மட்டும் வைத்துக் கொள்வதற்காகவா? இல்லை. லியுதுஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, உலகத்தில் உள்ள அத்தனை மதங்கள், அத்தனை கொள்கைகள், எல்லா மதங்களை விட இந்த இஸ்லாம் உயர்வான மார்க்கம், மேலோங்க வேண்டும். இஸ்லாமை மேலோங்க செல்ல வேண்டும், செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய புகழ் மட்டும் ஓங்க வேண்டும். அல்லாஹ் மட்டும் வணங்கப்படக்கூடியவனாக இருக்க வேண்டும். வேற எந்த சக்திகளும் இந்த பூமியில வணக்கத்துக்குரியவராக இருக்கக்கூடாது. அத்தனையும் பூமியை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். அதுதான் தாவா. நம்ம எங்க இந்த தாவா செய்துக்குமா? நம்ம உட்பட அந்த தாவாவை நம்ம செய்யவே இல்லை. அந்த உயிரோட்டமுள்ள தாவாவை நம்ம செய்யவே இல்லை. சும்மா நான் முஸ்லீம் புரோக்கரா நான் முஸ்லீம் புரோக்கரான்னு சொல்லி அங்கே கொஞ்சம் கூட்டுறோம், அங்கே கொஞ்சம் கூட்டுறோம் போட்டு போய் தவிர ஏதோ ஒத்த சத்தியா அங்கொண்டு இங்கொண்டாக மக்களுக்கு போய் அழைப்பு பண்ணி கொடுத்து இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து கொண்டிருக்கிறார்கள்.